வணக்கங்க. இந்த வருஷம் தொழிலை கொஞ்சம் இறங்கும் தாங்க, நட்டம்தான். இருந்தாலும் தீபாவளிக்கு பண்ணுறதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சிரமம் எடுத்துங்க. ஸ்வீட் பாக்ஸு ஒரு நூற்றி முப்பது பேர்த்துக்கு மூணு நாள்லைங்க. பிரியாணி ஒரு அறுபது பேர்த்துக்கு கடைசி நாள்லையும் கொடுத்தேன். அதை பற்றின அந்த வீடியோ தாங்க. மழை ரெண்டு நாளாக பெஞ்சிட்டே இருக்குது. அந்த மழையிலையேங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுங்க வரிசை எல்லாத்துக்குமே கொடுத்தேன். ஒவ்வொரு நாள் அதை பார்க்க போகிறீங்க. இவங்க பழைய வீட்டில் இருந்த லைன் வீட்டில் இருந்த அந்த அக்கா என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க வருஷம் கொடுப்பேன். இவர் ஃபோட்டோகிராஃபருங்க, நண்பர். அவர் வழக்கம் போல் கொடுக்குறது. இவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகர், அதுக்காகவே கொடுக்குறது. இவர் நம்ம குற்றாலம் கூட்டி போகிற பாஸ்கருங்க. அவருக்கு நாலு பேர்த்துக்கு கொடுக்க சொல்லி ஒட்டுக்காக கொடுத்துருங்க, தனித்தனியாக கொடுக்க முடியல. இவங்க ரேஷன் கடையில் வேலை செய்கிறாங்க. இவர் கறி கடைக்காரங்க. இவங்க பாயம்மா. இவங்க பக்கத்தில் பழைய வீட்டில் குடியிருந்தவங்க. இவர் தெரிஞ்ச நண்பர் பாய்ங்க, அவருக்கு கொடுத்தேன். இவங்க நம்ம அம்மானே சொல்லலாம், அது மாதிரி பாசமாக இருப்பாங்க. இவர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துணியெல்லாம் இஸ்திரி போட்டு கொடுக்குறவர். இந்த அம்மா கோயில் பூசாரி அம்மா, ரொம்ப என் மேலே அன்பாக இருப்பாங்க. இவர் என் நண்பருங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன், கொடுக்குறேன். இவர் நம்ம டேலருங்க, புதுசாக கொடுக்குறவர்கிட்ட. இவர் காசு கொடுத்து வாங்க நினச்சிக்கிறாரு, ஃப்ரீ தான் அவருக்கு தெரியல. ஃப்ரீன்னு சொன்னோடனே சிரிக்கிறாரு. இவர் நம்ம நண்பர் பாலாஜிங்க. பேங்க் கேஷியருங்க. இந்த அம்மா வந்து நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, சில்லறைலாம் கொடுப்பாங்க. அதேமாதிரி இந்த அம்மாலும் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க நல்லா கொடுத்தேன். பெட்ரோல் பங்கில் இருக்கிற அந்த அம்மா பாயம்மாவுக்கு. இவர் கடை மே ஒரு மேனேஜருங்க. இவர் ஒரு இன்னொரு கடை மேனேஜரு, அவருக்கும் கொடுத்தேன். மழை கொட்டுற மழையிலைங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இவர் வந்து கவுன்சிலருங்க, சித்தோடில் கவுன்சிலர் இருக்கிறாருங்க, அவர் கொடுத்தேன். இது எங்கள் அத்தைங்க. இவங்க வந்து பெரிய அத்தை, இவங்க தான் மூத்த அத்தை. இவங்க பார்த்தீங்கன்னா இவர் இவங்களோட அத்தை முறை தான். இது அத்தை பொண்ணுங்க, அதான் தாய்மா பொண்ணு, அவங்களுக்கு கொடுத்தேன். இவங்க வந்து மூணாவது அத்தைங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு அழுகிற மாதிரி பேசினாங்க. ஏன்னா அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் இப்படி வரக்கூடாது, நல்லவங்களுக்கெல்லாம் இப்படி வரக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் எந்திரிச்சு வந்துடுவீங்கன்னு நான் வாழ்த்தினேன். அதனால் அவங்க கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டாங்க. இது அந்த வருஷம் போட்ட ஸ்வீட்டுங்க. இது நம்ம பாய்ங்க, அரிசி கடை பாய், அவருக்கு கொடுத்த நண்பருங்க. இவர் நம்ம கேட்டரிங்கில் ஏ ஹால் சப்ளை பண்ணுறவர், அவருக்கு கொடுத்தேன். இவர் வந்து பீடா சப்ளை பண்ணவருங்க, அவருக்கும் கொடுத்தேங்க. அப்புறம் இவர் ஆள் கேட்ரிங் பாய், கேட்ரிங் ஏஜென்ட் அவர் ஆள் போடுவார். இது பக்கத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தேங்க. அதாவது இது வந்து மூணாம் நாள், மொதல் ஒரு நாள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து கொடுத்தேன், சனிக்கிழமை கொடுத்தேங்க. இது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கொடுத்தது எல்லாமே இது. இது பெரியவர் பார்த்தீங்கன்னா எங்கால விழுந்தார். எங்கால விழுக்கூடாது, நாங்கள் தான் விழுவோம், அவர் காலில் விழுந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதை ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்குறக்காக சாமிகிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், ஆயிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை இதை கடைசி நாள் கொடுக்குறக்காக வெளியே கிளம்புறேன். இவர் நம்ம தெரிஞ்ச கடைக்காரர். இவங்க ரேஷன் கடையில் வேலை செய்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க. இவங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. வருஷம் வருஷம் கொடுப்பேன், இந்த அம்மாவுக்கு கொடுப்பேன். இவங்க ரொம்ப நெகிழ்ந்தாங்க போன வருஷமும், இந்த வருஷம் நெகிழ்ந்துட்டாங்க. இது ஸ்வீட் பாக்ஸு, மிக்சருங்க, பிரியாணி, தயிர் பச்சடி, சிக்கன் குழம்பு, இதுதான் இந்த காம்போ தான் கொடுத்தேன். அப்புறம் உற்சாகமான சேர்த்து நம்ம செட்டை வேலை செய்கிற ஆளுங்களுக்கு மட்டும் கொடுத்தேன். காலையில் கணக்கட்டங்க, ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. வரிசையாக எல்லாத்துக்குமே கொடுத்தேன். எல்லாத்துக்கும் சந்தோஷம். இந்த வருஷம் நான் செட்டில் எதுவும் பண்ணலன்னு சொல்லியிருந்தேங்க, ஏன்னா நட்டாயிருச்சு அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்கலிங்க. நம்ம எம்ஜிஆர் விஜயகாந்தை ஃபாலோ பண்ணுறோம், முடிஞ்ச மட்டும் செய்யணும் அப்படிங்கிற கொடுத்தாங்க. இவர் நம்ம டீ கடை ஓனருங்க, இடம் கொடுத்தாரு.
இவர் நான் இவர் என் கூட வேலை செஞ்சவருங்க, இன்னும் என் கூட தான் இருக்கிறாரு. இவர் ராஜிங்க, பழைய நண்பர், இன்னும் என் கூட தான் இருக்கிறாரு. இவர் நம்ம செட்டு வேலை செய்கிற சின்சியர் பர்சன். இது எங்கள் அண்ணன் பையங்க, ஊருக்கு போகிறாருன்னு நேரமாக கொடுத்துட்டேன். இவர் குமாரண்ணா, இவர் பல வருஷமாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாரு. இவர் நம்ம கூட இருக்கிறவர் தான். எல்லாருமே நம்மளுக்கு அனுசரணை அன்பாக வேலை செய்வாங்க. இவரும் நம்ம செட்டை வேலை செய்கிறவர் தான். எல்லாத்துக்கும் கொடுக்குறது ஒரு சந்தோஷம். அவங்க முகத்தில் க பார்க்குற சந்தோஷம் பார்த்திங்கன்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. இதற்காக வந்து எவ்வளோ வேணால் செய்யலாம். ஏன்னா காசு பணம் எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம். இந்த அன்பையும் சந்தோஷத்தையும் சந்தி ச சம்பாதிக்க ரொம்ப கஷ்டங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருங்க. இவர் நம்மளுக்கு வேலை கொடுக்குற ஒரு முதலாளிங்க, அவருக்கும் கொடுக்குற வழக்கம். இவர் பக்கத்தில் கோயில் ஐயருங்க, அவருக்கும் கொடுக்குறேன். இப்போ பின்னாடி பாடம் போடுற அவருக்கும் கொடுத்தேங்க. இவர் ஜான் பாய்ங்க, இவர் வீட்டில் தான் அல்லா கோயில் வீட்டில் தான் நான் குடியிருந்தேங்க. சொந்த வீடு வாங்கினேன். எப்பவுமே அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணவர், ஆசீர்வாதம் பண்ண அவருக்கு கொடுத்தேன். இது தெரிஞ்ச அம்மாங்க, இவங்ககிட்ட எப்பவுமே கொடுத்த ஆசீர்வாதம் வழக்கம். இல்லை அவங்க வயசான கொடுக்குறது. இந்த அம்மா வந்து குடலை தண்ணி வரவங்க, எனக்கு அம்மா மாதிரி, அதனால் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவர் எங்கள் அண்ணங்க, பெரியப்பா பெரியம்மா பையன், அவர் உடம்பு சரியில்லை, அவருக்கு கொடுத்தேங்க. இவர் நம்ம செட்டில் முன்னால் வேலை செஞ்சவருங்க, இப்போ உடம்பு சரியில்லை வரதில்லை, அவருக்கு கொடுத்தேன். அப்புறம் தெரிஞ்ச பாயம்மாங்க இவங்களுக்கு. இவர் நண்பருங்க, ரோட்டில் பார்த்தா அவருக்கு டக்குன்னு கொடுத்துட்டேன். இது தலைவில் ஜூஸ் விற்கிறவருங்க, அவர் வழக்கமாக ரெகுலராக கொடுக்குறது. இது நம்ம கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவர், அவருக்கு கொடுத்தேன். இது எங்கள் அத்தைங்க, அவங்க அத்தைக்கு எங்கள் அத்தைக்கு கொடுத்தோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ஆசீர்வாதம் வாங்கினேன். அவங்க ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. பரவாயில்ல வடிவேலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்களே கை பிடிச்சிட்டு அழுதுட்டுங்க. இவர் அண்ணன் பையங்க, அவருக்கு கொடுத்தேன். இது அண்ணிங்க, பெரிய அண்ணி, அவங்களுக்கு கொடுத்தேன். இது பார்த்திங்கன்னா பேரன், அண்ணியோட பேரன் சஞ்சய், அவருக்கு கொடுத்தேன். இது ஆனந்த் சம்சாருக்கு கொடுத்தேன். இது வந்து நம்ம ஏரியா சுத்தம் பண்ணுற ஆயாங்க, அந்த ஆயாவுக்கு கொடுத்தேன். இது பக்கத்து வீட்டுக்காரங்க, அவர் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாத்து முகத்துலேயுங்க. பணம் எப்போ வேணால் சம்பாதிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். சாப்பாடு பிரியாணி கொடுத்தேன். இவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறாருங்க கிறிஸ்டின், அவருக்கு சாப்பாடு பிரியாணி கொடுத்தேன். தாத்தா, இவர் வந்து திருவாசக தாத்தான்னு பேருங்க, அவருக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தேன். இது பக்கத்தில் அந்த அம்மாவுக்கு வாய் பேச முடியாதுங்க, ரெகுலராக கொடுக்குற அந்த அம்மாவுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதை நம்ம வீட்டில் குடியிருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கும் கொடுத்தேன். இவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க. இது ஆயா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆயாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். இவர் நம்ம முடி வெட்டுறவருங்க, நம்ம பசங்களுக்கு அண்ணனுக்கு கொடுத்து கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தேன். இதை நம்ம அண்ணனோட மருமகங்க, அவங்க பொண்ணு, அவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் பிரியாணி கொடுத்தாங்க. இது அண்ணங்க, எனக்கு அப்பா இல்லாத குறைய நிவர்த்தி பண்ணுறது இவர் தான். எனக்கு வீடு வாங்கி கொடுத்து இவர் தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவருக்கு கொடுத்தாங்க. இது இன்னொரு சின்ன அண்ணிங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். ஸ்வீட் பாக்ஸு அண்டு மிக்சர் கொடுத்தாங்க. இது நம்ம நேருங்க, ஆர்ஓ மிஷின் ரிப்பேர் பண்ணுவாருங்க, அவர் கடையில் இல்லை. அதனால் அவங்க மனைவிக்கிட்டையும் அவங்க குழந்தைக்கிட்டையும் பிரியாணியும் ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்து விசஸ் பண்ணணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செட்டை வேலை செய்கிறவங்க, இவர் தான் கடைசியாக வாங்கினார், ஊருக்கு போயிட்டார், சாயந்தரம் வந்து வாங்கினாருங்க. ஒரே ஒரு பிரியாணி இருந்துச்சுங்க, அது இந்த அம்மாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிங்க வந்து இந்த அம்மாவுக்கு கூப்பிட்டு விளக்கம் சொல்லி கொடுத்து வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா சில பேர் வாங்க மாட்டாங்க. இந்த தாத்தா காலையில் நம்ம எங்கள் ஆளில் விழுந்தார், ஆனால் அவர் பாருங்கள் வீட்டுக்கே வந்துட்டார். இதுதான் வேணுங்க. ஏன்னா அவர் யாருன்னு தெரியாதுங்க. ஒரு சின்ன ஸ்வீட் பாக்ஸ் தான் ரெண்டு வருஷமாக கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்கே வந்துங்க, எங்கள் பையங்களை அவரால் முடிஞ்சதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். அந்த காசு பெருசு இல்லைங்க, அது பல கோடிக்கு சமம். இதுதாங்க எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் பெரியவர் தேடி வந்து வாழ்த்தினார். இந்த சந்தோஷத்துலேயேங்க டப்புன்னு கிளம்பிங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு தான் டேக்ஸியில் ஏறிங்க சென்னிமலை மாமி வீட்டுக்கு கிளம்பணுங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு வந்துட்டாங்க. ஒன் ஹவர் டைமு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டாசு வெடித்தோம். டிரைவர் நல்லா சூப்பராக ஓட்டுனாருங்க. சென்னிமலை கிட்டத்தட்ட ஒரு பத்தேகாலுக்கு வந்துட்டோங்க. வண்டி விட்டு இறங்கிட்டுங்க. டிரைவர் நிசாருக்குங்க தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி ஸ்வீட் கொடுத்தோங்க. அதுக்கப்புறம் நைட்டு சம்பிரதாயக்க பட்டாசு வெடிக்கிறதுக்காக பட்டாசு வெடிச்சு பாரு, நில புருசு திடீர்னு புஷ்ஷுன்னு வந்துருச்சு. பட்டாசு வெடிக்கிறப்ப ஜாக்கிரதையாக கவனமாக வெடிங்க. குழந்தைங்க கையில் கொடுக்குறப்ப பக்கத்தில் பெற்றோர்களாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா தீ விபத்து நேரத்தில் நடக்குது. ஹாப்பி தீபாவளிங்க. எல்லோரும் இனிமையாக கொண்டாடுங்க. நன்றிங்க. சந்திக்கலாங்க.